Hello friends, welcome to இது உங்கள் சமையல். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். சைட் டிஷ் இது. இட்லி தோசைக்கு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, அப்படி என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். நார்மலாக வந்து இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி சூப்பர் காம்பினேஷன். அதே மாதிரி இன்றைக்கி இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது நான் அடித்து சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கருப்பு உளுந்து உடச்சது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நார்மலே எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பாருங்களேன், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நீங்கள் ஆப்ஷனலாக வந்து நார்மலாக இட்லி அரைப்போம் இல்லையா, அந்த முழு உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இதை ஒரு தட்டில் ஆற வச்சலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதில் ஹாஃப் கப் அப்படியே பாதி கடலைப்பருப்பு, அதையும் லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி இட்லி பொடி செய்யும் பொழுது லோ ஃப்ளேமில் வறுத்தாதான் ரொம்பவே நல்லது. ஏன்னா இது நம்ம அடுத்து சமைக்க போகிறதில்ல, அப்படியே நம்ம அரைச்சிட்டு சாப்பிட தான் போகிறோம். அதனால முடிஞ்ச அளவு லோ ஃப்ளேமில் விட்டு பொறுமையாக தான் வறுத்து விடுங்க. இப்போது இதனோட கலர் சேஞ்ச் ஆனதும் இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதில் கால் கப்பளவு மட்டும் பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அந்த இது சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது பொட்டுக்கடலையில் டேஸ்ட்டு ரொம்பவே ந நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சத்தும் கூட. நார்மலாகவே குட்டீஸ்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பிடலைன்னா பருப்பு வைக்காத அன்னைக்கு பொட்டுக்கடலையை மட்டும் பவுடர் பண்ணி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு உப்பு எண்ணெய் போட்டு தருவாங்க. அது ரொம்பவே நல்லது. அதனால நம்ம பொடியிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கடலை நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் பொழுது யூஸ்வலாகவே அது நைஸ் ஆயிரும். அதனால லைட்டாக ஹீட் ஏறினா போதும். இதனோட ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டே இனிமேல் தான் வரப்போகுது. நம்ம எப்பயுமே காரத்துக்கு வந்து மிளகாய், வர மிளகாய் இருக்கு இல்லையா, அதுதான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் கால் கப்பளவு வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அது சத்து, அதனால சேர்த்துட்டு வதங்கின உடனே எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து சளி பிரச்சனை இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. அதனால மிளகு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக பொங்கலில் போடும்பொழுது எடுத்து தனியாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி பொடியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது உடம்புல போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த வெத்தலையை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுல வர்ற மாதிரி தருவாங்க. அந்த இதை என்ன பண்ணணும், நிழல் காய்ச்சலாகவே வந்து வச்சிடணும். அதை கழுவிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிரும். ஆனால் வந்து ரொம்ப கிறிஸ்பி ஆகாது, இந்த மாதிரி இருக்கும். நம்ம லைட்டாக ஹீட் ஏறுற மாதிரி வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். வெத்தலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரணமும் ஆகும், அதே மாதிரி சளி பிரச்சனை இருமல் பிரச்சனைக்கும் ரொம்பவே நல்லது. அது கூடவே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரையையும் நீங்கள் வாங்கும் பொழுது நல்லா கழுவிட்டு நிழல் காய்ச்சலாக வச்சிட்டிங்கன்னா அதுவும் நல்லா அந்த மாதிரி ட்ரை ஆயிரும். அதையும் தான் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கையாலேயே லைட்டாக அந்த மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. கை வந்து பொறுக்கிற சூடு வரணும், அதுதான் பக்குவம். இப்போ வந்து பாருங்களேன், நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிட்டு இருக்கு, உடஞ்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இதை நார்மலாக வெத்தலையை நம்ம தனியாக கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா சளி பிரச்சனைக்கு தீர்வு நல்லா இருக்கும். அடுத்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளு முருங்கை இலை. இலையில வந்து ரொம்ப முள் அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, கழுவிட்டு நீங்கள் இதையும் நிழல் காய்ச்சலாக வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். எந்த முள்ளுமே இருக்காது, பேர் தான் முள்ளு முருங்கை இலை. இலையில வந்து முள் இருக்காது. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நல்லா வதக்கிக்கலாம். இதையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சமாக மட்டும் காரத்துக்கு இவ்வளோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு வத்தல் தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் காரம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் இருந்தாலும் கூட மிளகாய் வத்தலோட காரம் வந்து நல்லாயிருக்கும். அதனால அஞ்சு வத்தல் போட்டு அதையுமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூண்டு தான், ரச பூண்டு ஒரு பத்து பூண்டு எடுத்துகிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால வாயு, அதனால இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். இப்போது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். பெரிய மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வதக்கி வச்ச லீஃப், அப்புறம் வந்து பருப்பெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இது கூட கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, அது நிறைய சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவு ஏற்கனவே பவுடர் பண்ணுறதுக்காகவே நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதனால அதை நான் வதக்கலை, ஏற்கனவே வதக்கி என்கிட்ட இருந்துச்சு, அதனால் வதக்கலை. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை காய வச்சது இருந்தாலும் சரி, வதக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே வதக்கினால வதக்கலாம். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், இதுவும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். வயிற்று பொறுமல் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொடிங்க அது, ரொம்ப ஹெல்த்தியானது. சளி பிரச்சனைக்கு, அப்புறம் வந்து ஜீரணமாகிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ இதையுமே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். முள்ளு முருங்கை இலையை எதுக்கு நம்ம வந்து இட்லி பொடியில் சேர்த்தோம் அப்படின்னா அது சளி பிரச்சனைக்கு ரொம்பவே நல்லது. நார்மலாகவே குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் வந்து அடத்தட்டி தருவாங்க. இட்லி பொடியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவங்க இட்லி தோசை சாப்பிடும் பொழுதுல அதை தொட்டு சாப்பிடுவாங்க. அதனால தான் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் நல்லா கழுவிட்டு இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் குட்டீஸ் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க அப்படின்னா மிளகாய் வத்தலை கொஞ்சமே கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான இந்த இட்லி பொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.